பால் தங்கையா சர்ச்சில் அவர் ஒரு நல்ல மெம்பர். ஸோ இன்னைக்கு அவர் நம்முடைய மத்தியில் வந்து சந்தோஷம். Thank you for coming.
அப்படி நடித்துக் கொண்டிருந்த நபர் அதன் பிறகு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அதன் நிமித்தம் சினிமாவில் நடிக்க முடியாமல் போனது. அதன் பிறகு தற்போது சினிமாக்களில் நடிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டு வருகிறார். சில வெப் சீரிஸ்களிலே நடிக்கிறார். இதற்கு காரணம் பால் தங்கை அவனுடைய மகன் சாமி தங்கையா என்று சொல்லி இந்த நபர் சொல்லுகிறார்.
ஒரு ஒரு இருபது படம் நடிச்சுட்டு கன்னடா இந்தியால நடிச்சு நான் பத்து வருஷம் நடிக்கல. அப்போ ப்ராஃபட்டிக்கா சாமி சொன்னாரு, you are designed to be in the film industry. கர்த்தர் உங்களுக்கு டான்ஸ் கொடுத்துருக்காரு, ஹைட் கொடுத்துருக்காரு, வாய்ஸ் கொடுத்துருக்காரு. நீ சினிமா நாங்க மீட் பண்ணாத விஜய் சேதுபதி, யோகி பாபு, நீ அந்த ஆண்டவர் அனுப்பிச்சிருக்க, ஊழியம் பண்ண அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஹல்லேலூயா. சாமி எனக்கு புஷ் பண்ணாரு. திரும்ப போய் நடிச்சேன், அக்யூஸ் படம் நடிச்சேன், எட்டு படம் சைன் பண்ணிருக்கேன். ஹல்லேலூயா.
ஆமாம், அது உண்மைதான். இவர் சொல்வது போல பால் தங்கையா அவனுடைய மகன் சாமி தங்கையா இவருக்கு நடிப்பதற்கான மறு வாய்ப்பை எப்போது ஆரம்பித்து வைத்தார் தெரியுமா? சில வருடங்களுக்கு முன்பதாக பால் தங்கையா அவனுடைய இடத்திற்கு ஆப்பிரிக்கா நாடுகளிலிருந்து ஒரு மாயாஜால வித்துவனை வரவழைத்திருந்தார்கள். அவன் வந்து நான் சாதாரண குடிதண்ணீரை ஒயினாக மாற்றுகிறேன் என்று சொல்லி புருடா விட்டான். அதிலே அந்த தண்ணீரை குடித்து பார்த்து ஆம், இது ஒயினாக மாறிவிட்டது என்று சொல்லி நடித்ததிலே இந்த நபர் ஒருவர்.
Into a sweet wine in Jesus' mighty name.
Sweet, sweet. Wow.
அதைத் தொடர்ந்து நான் உங்கள் பர்சுகளிலே எல்லாம் பணம் வைக்கப் போகிறேன் என்று சொல்லி அந்த ஆப்பிரிக்கா நபர் சொன்னார். அப்பொழுது ஆமாம், என்னுடைய பர்சிலே பணம் வைந்தது என்று சொல்லி நடித்த நபரும் இவர்தான்.
People will see miracle money in their handbags. Now, you came with no money. Money will begin to im- come into your, to your, to your purse. Money is coming inside your Bible right now.
பணம் இல்லாமல் பணம் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் இப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு பணத்தை ரிலீஸ் பண்ணுகிறார்.
Look at this. Look at this. Hold on. What happened?
I got five hundred, five hundred note. I had this uh, red note. I kept it. I placed it. Oh my God.
I know, I know, it's anointing.
Oh.
இப்படி ஒரு காலத்திலே சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்து பின்பு ஆக்சிடென்ட் மூலமாக நடிக்க முடியாமல் போனவருக்கு சாமி தங்கையா தன்னுடைய இடத்திலே நடிக்க வாய்ப்பு கொடுத்து ஒரு மறுவாழ்வை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் ஜான் ஜெபராஜுடைய இந்த பிறந்த நாள் விழாவுக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார். மட்டுமல்ல, அவர் நடன கலைஞர் அல்லவா, ஆகவே ஜான் ஜெபராஜுக்காக ஒரு நடனமும் ஆடி சிறப்பித்துள்ளார்.
I heard that you're going to perform a song. Would you like to say a word and then perform? Please. Are you comfortable in Tamil?
பல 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 பலன்னு மாறிடுச்சு பார்க்க. ஒருத்தர் வந்தாரு, என்ன வாழ வச்சாரு, சுதான்னு அவரு பேரு, என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு. சந்தக் சந்தக் சந்தா ஏ சந்தக் சந்தக் சந்தா.
அடுத்ததாக யார் வரவழைக்கப்பட்டார் என்று சொன்னால் சினிமா பிரபலம் கல்பனா ராகவேந்தர் என்கிறவர். இவர் பல ஆண்டுகளுக்கு முன்பாக நான் கிறிஸ்தவத்தை மாறினேன் என்பதாக சொன்னார், பொய் சொன்னார்.
யாரோ ஒரு விசுவாசியோட வீட்டுல தண்ணி தொட்டி, ஓ அந்த தொட்டில ஒரு மூணு நாலு பாஸ்டர்ஸ் அப்ப அந்த மழையில எனக்காக கொட்டுற மழையில நனைஞ்சுக்கிட்டு எனக்காக ஞானஸ்நானம் கொடுத்தாங்க.
ஸோ இது உண்மையிலேயே ஆண்டவருடைய அருள்.
அதன் பிறகாக மறுபடியும் இந்து மதத்திலே தான் இருக்கிறார். இந்த நபர் எப்படி ஜான் ஜெபராஜோட பழக்கம் என்று சொன்னால், இந்த கல்பனா ராகவேந்தர் என்கின்ற நபர் பல பணங்கள் திரட்டி ஒரு சொந்த படத்தை தயார் செய்தார். ஆர்பிஎம் என்கின்ற ஒரு படம். அந்த படத்திலே ஜான் ஜெபராஜுடைய ஒரு பாடலை பயன்படுத்தியிருக்கிறார்.
அன்றன்றைக்கும் உம் கரம் நல்கியதே,
அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையே.
நீர் நடத்திடும் விதங்களை.
இப்ப இந்த அடிப்படையில அவர்களுக்குள்ளாக நட்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே அவரையும் கூப்பிட்டிருக்கிறார். அவர் கிறிஸ்தவ மேடையிலே போனால் கிறிஸ்தவ பாடல்கள் பாடுவார், மற்றபடி அவர் இந்து மத பாடல்களை பாடக்கூடியவர். யார் பணம் கொடுக்கிறார்களோ அதற்கேற்றபடி பாடக்கூடியவர். அவர் சிறப்பு விருந்தினர்களாக வரவழைக்கப்பட்டிருக்கிறார். முன்வரிசையில் இவர்களுக்கு ராஜ மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்களாக அவரை பார்க்க வந்திருக்கிறவர்கள் உண்டு அல்லவா, அவர்களுக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது. அவர்களெல்லாம் வந்து பின்னாலே உட்கார வேண்டும் நாய் போல. ஆனால் இப்படி சினிமா பிரபலமாக இருந்தால் அவர்களுக்கு ராஜ மரியாதை. பாருங்கள், ஜான் ஜெபராஜுக்கென்று பவுன்சர்கள் இருப்பார்கள் அல்லவா, அந்த பவுன்சர்களை வைத்து இவர்களுக்கு ஒரு ராஜ மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளியிலிருந்து உள்ளே வந்து அமருகிற வரைக்கும் இவர்களுக்கு ஒரு பவுன்சர்கள் புடைசூழ ஒரு மரியாதை போல ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாராக அடுத்து யார் சிறப்பு விருந்தினர் என்று சொன்னால் ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலி. கள்ளக்காதலி மட்டுமல்ல, கள்ளக்காதலி குடும்பம். ஜான் ஜெபராஜுக்கு பின்பதாகவே இருக்கின்ற இந்த நபர் தான் இந்த கள்ளக்காதலியுடைய தந்தை.
ஜான் ஜெபராஜுடைய புதிய மாமனார், சொந்தமாக சரக்கு விற்கக்கூடிய நபர். ஜான் ஜெபராஜுக்கு எளிதுதானே, இனி வெளியிலே காசு கொடுத்தெல்லாம் குடிக்க வேண்டியதில்லை. சொந்த மாமனாரே சரியான அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுப்பார். பாருங்கள் அவர் எப்படி மிக்ஸ் பண்ணுகிறார் என்று சொல்லி பெருமையாக அவர் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் கூட போட்டிருக்கிறார். மாமனார் மட்டும்தான் வந்தார்களா? ஜான் ஜெபராஜுடைய புதிய மாமியாரும் வந்திருக்கிறார்கள். ஜான் jebaraj ஜான் ஜெபராஜ் புதிய மாமனார், அதாவது கள்ளக்காதலியுடைய மா அப்பா, கள்ளக்காதலியுடைய அம்மா, புதிய மாமியார் மற்றும் கள்ளக்காதலி இவர்கள் இணைந்து வந்து ஒன்றாக சேர்ந்து குடும்ப போட்டோ எல்லாம் எடுத்திருக்கிறார்கள். இந்த கள்ளக்காதலி குடும்பத்தோடு தான் இந்த முறை பிறந்த நாள் அவர்களுடைய கூடுகையிலே கொண்டாடப்பட்டது. இந்த கள்ளக்காதலியோடு ஜான் jebaraj இணைவதை பார்ப்பதற்காகத்தான் அங்கே போன ஜான் ஜெபராஜுடைய விசிறிகள் அந்த பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டார்கள்.